கட்டிங் போர்டு என்ன ஒன்றும் எடுக்காமல் ஈஸியாக கீரை எப்படி வெட்டலான்னு பார்க்க பார்க்க போகிறோம். கீரை தண்டை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். அதை சாப்பரில் போடுவோம். தண்டு கொஞ்சம் நிறைய இருக்கனால அதை முதல்ல வெட்டிட்டு வரலான்னு பார்க்கேன். ஏன் சீக்கிரமாக கட்டிங் போர்டு எதுவும் இல்லாமல் ஈஸியாக கட் பண்ணதுக்கு இது மாதிரி சாப்பரில் போட்டுக்கிடணும். போட்டுட்டு இதை வச்சாச்சு. திறந்து பார்ப்போம். வெட்டியாச்சு, எடுத்துடலாம். ஈஸி பாருங்க. கீரையை வாஷ் பண்ணி இது மாதிரி தண்ணி ட்ரைனாக வச்சுருக்கேன். கொஞ்சமாக கீரையை தான் காட்டேன். இதுவும் அது மாதிரி கீரையை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய இலையாக இருந்தால் கொஞ்சம் பிச்சு போட்டுக்கிடுங்க, அவ்வளோதான். இதையும் வெட்டிட்டு வருவோம். பார்ப்போமா? கீரையை வெட்டியாச்சு பாருங்கள். இது முதல்ல கழுவிடணும். இவ்வளோ நீட்டாக நீங்களும் வெட்ட முடியாது. கட்டிங் போர்டு கத்தி எதுவுமே எடுக்காமல் ஒரு நிமிஷத்தில் வெட்டிடலாம். செஞ்சு பாருங்கள். பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். கீரை பொரியலுக்குள்ளே வெங்காயம் அதையும் இந்த மாதிரி வெட்டியாச்சு. அது கொஞ்சம் பெருசும் சின்னதுமாக இருக்கும், பரவாயில்லை, பொரியலில் வெந்து சேர்ந்துடும். நீங்களும் இப்படி செஞ்சு பாருங்கள். வேலையும் ஈஸியாக இருக்கும். சட்டுப்பட்டுன்னு செஞ்சு முடிச்சிருக்காமல் ஷேர் பண்ணி Kathija's Cookbook subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீதி கீரையும் வெட்டி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். நாளைக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.